Hi hello friends, welcome to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஆஞ்சநேயரோட பிறந்த நாள், அதாவது அனுமன் ஜெயந்தி தான் பற்றி பார்க்க போகிறோம். அனுமன் ஜெயந்தி அதுக்கு முந்தைய நாள் எப்படி இருந்தது அப்படின்னு தான் டீட்டெயில் பிளாக் பார்க்க போகிறோம். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
அதுக்கே ஐயருக்கு கொஞ்சம் சேர்த்து கொடுக்கணும் பணம். பாவம். இன்னும் பூ இன்னும் எவ்வளவு பூ இருக்குங்க? இன்னும் எவ்வளவு பூ இருக்குது? சாமி கைக்கே வரும் அந்த அளவுக்கு பூ இருக்கு. அது ஆபீஸ்ல ஒத்துக்கல, இல்லைன்னா நான் வேற மாதிரி நாங்க ரெடி பண்ணோம்.
இது வரைக்கும் பார்த்தது வந்து மலர் அலங்காரம் பார்த்துருப்பீங்க. அன்னைக்கு வந்து நியூ இயர் அன்னைக்கு மலர் அலங்காரம் நடந்தது. அது இப்போ பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா அனுமன் ஜெயந்திக்கு முத நாள் வந்து நம்ம போகும்போது கோவில் வந்து க்ளோஸில் இருந்துச்சு. இருந்தாலும் வந்து 4:30க்கு தான் வந்து கோயில் வந்து ஓப்பன் பண்ணுறதா சொன்னாங்க. சரி ஓகே, நம்ம வந்தது வந்தாச்சு, சாமியை கும்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பக்கத்தில் தான் போயிருந்தோம். சரி ஓகே, சாமியை பார்த்துட்டு கும்பிட்டு போகலான்னு சொல்லிட்டு நம்ம வந்தது சுவாமியை கும்பிட்டு சிறப்பான தரிசனத்தை முடிச்சுட்டு நம்ம வந்து கிளம்பியாச்சு. கோவில் வந்து 4:30க்கு நீங்கள் யாராவது போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஆஃப்டர்நூனுக்கு மேலே போனீங்கன்னா கோவில் வந்து க்ளோஸில் தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 4:30க்கு தான் வந்து, அதாவது 4:30க்கு தான் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் காலை நேரத்தில் போகிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அங்கே ஸ்லோகமெல்லாம் எழுதியிருந்தது, அதையும் பார்த்துட்டு நம்ம வந்து தரிசனத்தை முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. ஸ்லோகத்தை பாருங்கள் நீங்களும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸ்லோகத்தை பாருங்கள். டாடா.